Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மயிலாடுதுறையில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக கடை வீதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி வியாபாரம் பாதிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திடீரென கொட்டிய கனமழை காரணமாக கடை வீதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் சாலையோர வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். மேலும் வாகனங்கள் மழை நீரில் தத்தளித்தவாறு சென்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. ஈரோட்டில் பெய்த கனமழை காரணமாக முக்கிய சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் தீபாவளியை முன்னிட்டு புத்தாடைகளை வாங்குவதற்காக வந்த பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். ஈரோடு நகர் பகுதிகளான ஆர்கேவி சாலை, வீரப்பன் சத்திரம், எஸ்கேசி ரோடு, பன்னீர்செல்வம் பூங்கா உள்ளிட்ட இடங்களில் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. சாலைகளில் தண்ணீர் தேங்கியதால் தீபாவளி பண்டிகைக்காக புத்தாடைகள் வாங்க ஈரோடு கடை வீதிகளில் வந்த பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். கனமழையால் தீபாவளி விற்பனை மந்தமாக உள்ளதாக வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். நெல்லையில் பெய்த கனமழையால் நெல்லையில் தீபாவளி விற்பனை பாதிக்கப்பட்டது. நெல்லை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் தீபாவளிக்கு பொருட்கள் வாங்க வந்தவர்கள் கடும் அவதியடைந்தனர். மேலும் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் மக்கள் கடும் இன்னலுக்கு உள்ளாகினர். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் வரும் பதினெட்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வானிலை ஆய்வு மைய அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
வரும் பதினெட்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் கேரள தெற்கு கர்நாடக பகுதிகளுக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்புள்ளது. வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடகு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுவடையும் சாத்தியம் இருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.